Find a polynomial equation of minimum degree with rational coefficients having root five minus root three as a root. Root five minus root three மூலமாக கொண்ட குறைந்தபட்ச படியுடன் விகிதமுறு கெழுக்களுடைய ஒரு பல்லுறுப்புக்கோவையை காண்க. சரியா? ஸோ ஒரு ரூட் வந்து root five minus root three கொடுத்துருக்காங்க. அதை என்னென்னு எடுத்துக்கிறோன்னா எக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிறோம். சரியா? இப்போது இதை ஸ்கொயர் பண்ண என்ன கிடைக்கும்? X square. X ஸ்கொயர்னால் ரெண்டு பக்கமும் ஸ்கொயர் பண்ணுறோம். Root five minus root three whole square. இது பார்த்தீங்கன்னா A minus B whole square மாதிரி இருக்குது. A minus B whole square formula என்ன? A square plus B square minus two A B. A இருக்க இடத்துல என்ன இருக்குன்னா ரூட் ஃபைவ் இருக்குது. ரூட் ஃபைவ் ஸ்கொயர் பண்ணால் ஃபைவ். பி இருக்க இடத்துல ரூட் த்ரீ இருக்குது. ரூட் த்ரீ ஸ்கொயர் பண்ணால் த்ரீ மைனஸ் டூ. ஏ இருக்க இடத்துல ரூட் ஃபைவ், பி இருக்க இடத்துல ரூட் த்ரீ. சரியா? X square equal to five plus three minus two root five into root three என்ன வரும்? ரூட் ஃபிஃப்டீன் அப்படின்னு வரும். சரியா? இந்த ஃபைவ் ப்ளஸ் த்ரீ என்ன வரும்? எயிட். இந்த ப்ளஸ் எயிட் ஈக்குவல் டுக்கு இந்த பக்கம் போனால் minus eight. So x square minus eight is equal to minus root sorry two root fifteen. சரியா? இப்போ என்ன பண்ண போகிறோம்னா திருப்பி ஸ்கொயரிங் ஆன் போத் சைட் பண்ண போகிறோம். ரெண்டு பக்கமும் ஸ்கொயர் பண்ணால் என்ன வரும்? X square minus eight whole square equal to minus two root fifteen whole square. திருப்பி A square plus B square A square minus is A minus B whole square formula தான் அப்ளை பண்ண போகிறோம். பண்ணால் என்ன வரும்? A square plus B square minus two A B. A இருக்கிற இடத்துல என்ன இருக்குது? எக்ஸ் இருக்குது. பி இருக்கிற இடத்துல என்ன இருக்குது? எட்டு இருக்குது. சரியா? ஸோ ஏ இருக்கிற இடத்துல எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. So x square whole square plus B ஸ்கொயருங்கிறது எட்டு square minus two A B equal to minus square பண்ணால் ப்ளஸ் ஆயிரும், டூ ஸ்கொயர் பண்ணால் ஃபோர், ரூட் ஃபிஃப்டீன் என்ன வரும்? ஃபிஃப்டீன் தான் வரும். So x square whole square என்ன வரும்? எக்ஸ் பவர் ஃபோர் ப்ளஸ் எயிட்டை ஸ்கொயர் பண்ணால் sixty four minus two x square into eight equal to four into fifteen. சரியா? So x power four minus sixteen x square plus sixty four, four fifteen sir எவ்வளவு? சிக்ஸ்டி. சரியா? இந்த ப்ளஸ் அறுபது ஈக்குவல் டுக்கு இந்த பக்கம் வந்தால் என்ன ஆகும்? மைனஸ் அறுபதாக மாறும். ஆல்ரெடி இங்கே இருக்க அறுபத்தி நாலு அறுபது போச்சுன்னா நாலு. So x power four minus பதினாறு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் நாலு ஈக்குவல் டு ஜீரோ. இதுதான் தேவையான சமன்பாடு.